Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா இன்று உன்னை இந்த நேரத்திலேயே நான் தேடி வந்த காரணம், இன்று உனக்கு எதிரியாக இருப்பவள் வீட்டில் நான் ஒரு காரியத்தை நடத்த வந்திருக்கின்றேன். கெடுதலான காரியம்தான். எத்தனை நாள் உன் இல்லத்தில் நடக்கும் துன்பமான காரியத்தை பார்த்து மனம் மகிழ்ந்திருப்பாள் தெரியுமா? நீ பார்த்திருக்க மாட்டாய். நான் அதை பலமுறை பார்த்திருக்கிறேன். மனம் மன மனம் வருத்தம் கொண்டிருக்கின்றேன். ஒருவரின் கஷ்டத்தை பார்த்து எப்படி ஒருவரால் சிரிக்க முடிகிறது? ஒருவர் படும் வேதனையின் போது எப்படி ஒருவர் மகிழ்ந்திருக்க முடியும் என்று பலமுறை நான் யோசித்திருக்கிறேன். அப்படி இருப்பவன் மனிதன் அல்ல, மிருகமானவன், அரக்கனானவன் என்ற அன்றே நான் அவனை பற்றி முடிவு செய்துவிட்டேன். அவனை பற்றி நீ வேதனைப்பட்டு கொண்டு தான் இருக்கிறாய். எப்போதுதான் இவனுடைய தொல்லை எனக்கு முடியும், நல்லது நடக்க வேண்டும் என்று பாழாய்ப்பட்டு ஒரு காரியத்தை கையில் எடுத்தால் சுலபமாக அதை தட்டிவிட்டு சென்று விடுகிறான். சிறிதளவு எனும் என் குடும்பத்தில் நல்ல காரியம் நடத்தக்கூடாது என்று அனுதினமும் என்னை பார்த்து கொண்டே இருக்கின்றான். இவனிடம் இருந்து தெய்வங்கள் கூட என்னை காப்பாற்ற வருவதில்லை என்று வேதனைப்பட்டாய். அந்த நேரத்திற்காகத்தான் காத்திருந்தேன். அந்த நேரம் எனக்கு வந்துவிட்டது. அவனின் முடிவு அவனுக்கு கிடைத்து விட்டது. ஆடும் வரை ஆடட்டும். இவனைப் போல் எத்தனை பேரை நான் பார்த்திருக்கிறேன் தெரியுமா? ஆடாத ஆட்டம் ஆடி இப்போது இருக்கும் இடம் தெரியாமல் போய்விட்டார்கள். அவர்களை எல்லாம் பார்த்து இவனுக்கு புத்தி வரவில்லை என்று தான் நான் சொல்வேன். எத்தனையோ முறை இவனை மனதை திருத்தி விடலாம் என்று நானும் அவனுக்கு பாடத்தை புகட்டி கொண்டு தான் இருந்தேன். ஆனால் அவனும் பிடித்ததை பிடித்து கொண்டு நான் அறிவேன் என்று அவன் அழிந்து விட்டான். பிடிவாத குணத்தால் கெட்டதை கையில் இருந்து அவனால் விட முடியவில்லை. பிறகு என்ன செய்வது? அழுவதை தவிர வேறு வழி இல்லையே. இப்போது அவன் அழிந்து விட்டான். ஒருவருக்கு கெடுதல் நினைப்பவன் என்றும் வாழ மாட்டான் என்பதை பிறருக்கு அவன் உணர்த்தி விட்டுத்தான் அவன் வாழ்க்கையை முடிக்கப் போகிறான். எங்கே இதை கேட்காமல் போய்விடுவாயோ, அவன் இல்லத்தில் நடப்பது திடீரென்று திரும்பி உன் இல்லத்திற்குள் மாறிவிடுமோ என்று பயப்பட்டேன். ஆனால் என் குழந்தையே, நீ புத்திசாலி என்பதை நிரூபித்து என்னுடைய வாழ்க்கையை கேட்டு அவனுக்கு அவனுக்கு வருவதை அவனுக்கே திருப்பியும் விட்டாய். மனக்கலக்கம் இன்றி இரு. இனி உன் எதிரிக்கு அழிவுதான் ஆரம்பம். உன் எதிரிக்கு இனி உனக்கு நினைத்ததை அனைத்தையும் அவனுக்கு நடத்தி காட்டுவேன். நான் கெடுதல் நினைத்தால் அல்லவா, கெடுதல் மூலமாகவே அவன் வாழ்க்கையை முடிக்கப் போகிறான். வலி என்றால் என்ன என்பதை உணரப்போகிறான். உறவுகளுக்கு ஏதாவது ஒன்று என்றால் மனம் எப்படி பதறும் என்பதை அவன் உணரப்போகிறான். எத்தனையோ நேரம் நீ கஷ்டப்பட்டதை பார்த்து சிரித்தவன் தானே, அதனுடைய வலியை என்று தான் அவன் அனுபவிக்கப் போகிறான்.
கெட்டவனாக இருந்தாலும் அழியக்கூடாது என்று நினைக்கும் உன் நல்ல மனதுக்கு நீ நன்றாக இருப்பாய். கவலையில்லாமல் தைரியமாக இரு. இன்று அவனுக்கு நடப்பதை நீ வேடிக்கை பார் என்று உன்னை நான் வேடிக்கை பார் என்று சொன்னவுடன் அடுத்தவரின் வேடிக்கையை பார்த்து சந்தோஷப்படுவது நல்லது என்று நினைத்து விடாதே. கெட்டவன் கெட்டவனாகவே இருக்கட்டும், நீ நல்லவனாகவே இருந்து விட்டு போ. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.